நண்பர்களே, இன்று நாம் பூமியில் உள்ள மிகவும் ஆபத்தான இடங்களைப் பற்றி பார்க்கப் போகிறோம். பூமி அழகானது, ஆனால் சில இடங்களில் காலடி வைப்பது மரணத்திற்கு அழைப்பு விடுப்பதற்கு சமம்.
மானவில் கஞ்செலமுதியாத இயங்கா நம்முதகத்திலுகாய எனாக அங்கு உயிர் வர வாய்ப்பே இல்லை.
விஷப்பாம்புகளிலிருந்து அமில ஏரிகள் வரை இன்று நாம் உலகின் 7 ஆபத்தானது இடங்களை பார்க்கப் போகிறோம்.
ஓர் தீவில் ஒரு சதுர மீட்டருக்கு ஒரு மலைப்பாம்பு இருந்தால் எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்து பார்க்க முடியுமா?
இந்த திகிலூட்டும் பயணத்தில் எங்களுடன் இணையுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
பாம்பு தீவு பிரேசிலின் கடற்கரை அருகே உள்ள இல்ஹா டா குய்மாடா கிராண்டே ஆகும்.
இது ஸ்னேக் தீவு, பிரேசிலின் கடற்கரைக்கு அருகில் உள்ள இல்ஹா டா குய்மடா கிராண்டே.
இங்கே 4000க்கும் அதிகமான கோல்டன் லான்ஸ்ஹெட் ஆபத்தான பாம்புகள் வாழ்கின்றன. அந்த விஷம் ஒரு வயதான கிழக்கு ஆசிய மனிதனின் சதையை உருக்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்தது. கடித்த சில நிமிடங்களிலேயே மரணம் நிச்சயம்.
ஆராய்ச்சியின்படி இந்த தீவில் ஒரு சதுர மீட்டருக்கு குறைந்தது ஒரு பாம்பு உள்ளது.
பொதுமக்களுக்கு இங்கே செல்ல அனுமதி இல்லை. பிரேசிலிய கடற்படை மட்டுமே பராமரிப்பு பணிகளுக்காகச் செல்லும். பிரேசிலின் கடற்கரையில் இல்ஹா டா குய்மாடா கிராண்டே உள்ளது. இது பாம்பு தீவு.
Oymyakon, Russia.
நாம் வெப்பமான இடங்களை பார்த்தோம். இப்போது உலகின் மிக குளிரான இடமான ஓய்மியாகான் கிராமத்திற்குச் செல்வோம்.
இந்த பகுதியின் வரலாற்றில் வெப்பநிலை -71 டிகிரி செல்சியஸ் வரை குறைந்திருக்கிறது.
இங்கே பேனா மை உறைந்துவிடும், மொபைல் போன்கள் வேலை செய்யாது மற்றும் கார்கள் எப்போதும் ஸ்டார்ட் செய்யப்பட்டிருக்க வேண்டும். குழாய்களில் தண்ணீர் உறைந்து விடுவதால் மக்கள் வீட்டின் வெளியே உள்ள கழிப்பறையை பயன்படுத்த வேண்டியுள்ளது.
அப்படியொரு கடுமையான குளிரிலும் சுமார் 500 பேர் அங்கு வசிக்கிறார்கள் என்பது பெரும் ஆச்சரியம்.
பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் ஒரு நிமிடம் வெளியே நின்றால் கூட இரத்த ஓட்டம் நின்றுவிடும் அபாயம் உள்ளது.
டான்சானியாவின் நாட்ரான் ஏரி அதன் தனித்துவமான இளஞ்சிவப்பு நிறம் மற்றும் ஆயிரக்கணக்கான பிளமிங்கோக்களுக்கு பெயர் பெற்றது.
The Natron Lake in Tanzania, though beautiful to look at, is a Marana Yeri.
இந்த தண்ணீரின் pH மிகவும் அதிகமாக உள்ளது. அம்மோனியாவைப் போலவே இது எல்லாவற்றையும் எரித்துவிடும்.
இந்த ஏரியின் நீரில் விழும் மீன்கொத்திகளும் நரிகளும் மர்மமான முறையில் கல்லாக உறைந்து போகின்றன.
அதிக அளவு சோடியம் கார்பனேட் மற்றும் தாதுக்கள் காரணமாக விலங்குகளின் உடல்கள் சிதைக்கப்படாமல் மம்மிகளாக மாறுகின்றன.
இந்த ஏரி உப்பு விரும்பும் பாசிகளால் இரத்த சிவப்பாக தோன்றுகிறது.
It is a natural wonder that only flamenco flamingo birds breed in such a dangerous lake.
இவ்வளவு ஆபத்தான ஏரியிலும் ஸ்லெமிங்கோ பறவைகள் மட்டும் இனப்பெருக்கம் செய்வது ஒரு இயற்கை அதிசயம்.
அந்தமான் தீவுகளில் உள்ள வட சென்டினல் தீவு, இந்தியா.
இங்கே வாழும் சென்டினல் பழங்குடியினர் வெளி உலகத்தோடு எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ள விரும்புவதில்லை. யாராவது இத்தீவுக்கு அருகில் சென்றால் அவர்கள் அம்புகள் மற்றும் கற்களைக் கொண்டு தாக்கத் தொடங்குவார்கள்.
இந்த தீவுக்குச் செல்ல இந்திய அரசு சட்டப்பூர்வமாக தடை விதித்துள்ளது. 5 கிமீ சுற்றளவுக்குள் யாரும் வர முடியாது.
வட சென்டினல் தீவு, இந்தியா. அவர்கள் இன்னும் கற்கால மனிதர்களைப் போல வாழ்கிறார்கள். அவர்களை தொந்தரவு செய்வது ஆபத்தானது.
DeathValley, America.
கலிபோர்னியாவில் உள்ள டெத் வேலி பூமியிலேயே வெப்பமான இடமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இங்கு வெப்பநிலை 56.7 டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகியுள்ளது. இது நிழல் இல்லாத பாலைவனம்.
வெப்பம் மட்டுமல்ல, திடீர் வெள்ளப்பெருக்குகளும் இங்கே ஒரு பெரிய அச்சுறுத்தலாகும்.
1849 தங்கம் தேடி வந்தவர்கள் இங்கே வழி தெரியாமல் இறந்ததால் இதற்கு மரண பள்ளத்தாக்கு என்று பெயரிடப்பட்டது.
டேனில் பாலைவனம், எத்தியோப்பியா.
இங்கிருந்து வெளியேறும் நச்சு சல்பர் வாயுக்களும் எரிமலை குழம்புகளும் சுவாசிப்பதற்கு மிகவும் ஆபத்தானவை.
எத்தியோப்பியாவில் உள்ள டானகில் பாலைவனம் பூமியின் நரகம் என்று அழைக்கப்படுகிறது. அமிலக் குளங்கள் மஞ்சள் மற்றும் பச்சை நிறங்களில் தோன்றும். பார்ப்பதற்கு அழகாக இருந்தாலும் ஆபத்தானவை.
மூன்று கண்டத்தட்டுகள் பிரிந்து செல்லும் இடத்தில் இது அமைந்துள்ளதால் இங்கு அடிக்கடி நிலநடுக்கங்கள் ஏற்படுகின்றன.
50 டிகிரி செல்சியஸுக்கு மேல் வெப்பம் மற்றும் அமிலக்காற்று மனித வாழ்க்கையை இங்கே சாத்தியமற்றதாக்குகிறது.
வேறொரு கிரகத்தைப் போல் காட்சியளிக்கிறது. இந்த இடம் பூமியிலேயே மிகவும் கடினமான சூழலைக் கொண்ட பகுதியாகும்.
Mount Washington, America.
Mount Washington அதன் உயரத்திற்காக அல்ல, அதன் கில்லர் விண்ட்ஸ் காரணமாக அறியப்படுகிறது.
இங்கே காற்றின் வேகம் 372 கிமி மணி வரை வீசுகிறது. இந்த வேகம் ஒரு சூறாவளிக்கு சமம்.
இங்கே வானிலை சில நிமிடங்களில் மிக மோசமாக மாறுகிறது. இது மலையேறுபவர்களுக்கு பெரும் ஆபத்தாகும்.
இங்குள்ள கட்டிடங்களும் கோபுரங்களும் பனியால் சூழப்பட்டிருக்கும் போது எப்போதும் விசித்திரமாக தோற்றமளிக்கின்றன.
இன்றும் இது உலகின் மிக மோசமான வானிலை கொண்ட இடமாக ஆராய்ச்சியாளர்களால் கருதப்படுகிறது.
இயற்கையின் சீற்றம் எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதை இந்த இடங்கள் மீண்டும் மீண்டும் நினைவூட்டுகின்றன.
Even if you are an adventure lover, you should think a thousand times before going to these places.
அதிவேக காற்று உறைபனி குளிருடன் இணையும் போது அது இளம் மனித உடலை மிக விரைவாக பாதிக்கிறது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்கள். அடுத்த சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
இதை பார்த்த பிறகு உங்களுக்கு மிகவும் பயமாக இருந்த இடம் எது? கருத்துகளில் தெரிவிக்கவும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானையும் அழுத்திடுங்க.